வணக்கம். whyman YouTube channel வாசக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பேசா பொருளை பேசிய பாரதி என்கிற பாரதி பற்றிய இந்த ஆய்வு நூல் தீக்கதிர் நாளேட்டில் ஒரு 7 வாரங்களாக தொடர்ச்சியாக 7 மாதங்களாக தொடர்ச்சியாக வெளிவந்த ஒரு ஆய்வு தொகுப்பு நூல் இந்த பேசா பொருளை பேசிய பாரதி. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய ஒரு வழிகாட்டிகளில் ஒருவராக, லட்சிய வழிகாட்டிகளில் ஒருவராக மகாகவி பாரதி இருக்கிறார். மகாகவி பாரதி எந்த அளவுக்கு தேசிய கவியாக, ஒரு தமிழ் கவியாக இன்றைக்கு அறியப்படுகிறாரோ, அதற்கு மாற்றாக அவர் மீதான ஏராளமான அறியாமைகளும் புரியாமைகளும் அவர் மீது சுமத்தப்படுகின்றன. இந்த அறியாமைகளுக்கும் புரியாமைகளுக்கும் பதிலாக என்னுடைய பார்வையிலிருந்து, மார்க்சிய பார்வையிலிருந்து தீக்கதிர் என்கிற நாளேட்டில் 7 மாதமாக தொடர்ச்சியாக அந்த தீக்கதிர் நிர்வாகத்தினர் எனக்கு பாரதியை பற்றி எழுத வாய்ப்பு அளித்தார்கள். பாரதி என்னுடைய அறியப்படாத கவிதைகள் வழியாக என்னுடைய ஆய்வை நான் வாரந்தோறும் எழுத ஆரம்பித்தேன். பாரதியினுடைய அதிகம் அறியப்பட்ட பாடல்கள் தேச விடுதலை பாடல்கள், சுதந்திர பாடல்கள், புதிய கவிதை சம்பந்தமான புதிய கவிதைகள், பாஞ்சாலி சபதம், இப்படியான நிறைய கவிதைகள் அவருடைய பொது வழியில் அது பரவலாகி கொண்டு வந்திருக்கின்றன. பாரதியை பற்றி கிட்டத்தட்ட அவர் பாரதி மறைந்து ஒரு 102 ஆண்டுகள் ஆன இந்த சூழலில் அவரை பற்றி 500க்கும் மேற்பட்ட ஆய்வு புத்தகங்கள் வெளிவந்திருக்கக்கூடும் என்பதை நான் தெளிவாக சொல்ல முடியும். நான் ஏற்கனவே என்னுடைய ஆய்வில் ஒரு 400 புத்தகங்கள் மேலாக வந்ததை அறிந்தேன். இப்போது சில ஆண்டுகள் கடந்த பின்னணியில் ஒரு 500 புத்தகங்கள் என்பது பாரதி பற்றிய ஆய்வுகள் வந்திருக்கக்கூடும். இந்த ஆய்வுச் சூழலில் பாரதியினுடைய ஆளுமை மீது சுமத்தப்படுகிற மிக முக்கியமான ஒரு புரியாமையாக நான் பார்ப்பது, இந்து தேசிய எழுச்சிக்காக பாரதியார் கவிதைகள் எழுதினார், அவருடைய வாழ்நாளை செலவிட்டார் என்கிற ரீதியான பல கருத்துக்கள், பல ஆக்கங்களெல்லாம் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக இவைகளை மறுத்து தான் என்னுடைய பேசா பொருளை பேசிய பாரதி என்கிற அந்த தொடர் கட்டுரை என்பது அது எழுதப்பட்டது. தீக்கதிரில் அது வாரந்தோறும் எழுதப்படுகிற கட்டுரை என்பதால் சுருக்கமாக ஒரு அரைப்பக்கம் அல்லது கால் பக்க அளவில் ஒரு 500-600 சொற்கள் அளவு இருந்தால் போதும் என்ற அளவில் எனக்கு அறிவுறுத்தப்பட்டது. அந்த அளவில் இந்த புத்தகத்தில் 2 பக்கம் 3 பக்கம் என்று ஒரு அத்தியாயம் வந்திருக்கிறது. அப்படி 17 அத்தியாயங்கள் கொண்ட நூலாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. பாரதி அவன் சென்னையிலிருந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துடைய அடக்குமுறைக்கு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவன் பாண்டிச்சேரியில், பிரெஞ்சு ஆட்சி நடந்த பாண்டிச்சேரியில் ஒரு 10 ஆண்டு காலம் அவர் அங்கே தலைமறைவாக வாழக்கூடிய தேவை ஏற்பட்டது. ஏன் என்ன தேவை ஏற்பட்டது என்று நாம் பார்க்கிற பொழுது, பாரதி தமிழ்நாட்டினுடைய வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய மிக முக்கிய நெருங்கிய நண்பராகவும் மிக முக்கிய தோழராகவும் இருந்தவர். இவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு அரசியல் ஒற்றுமை இருந்தது. மகாத்மா காந்தி தேச விடுதலையை வேகப்படுத்தாமல் அவர் வந்து தாமதம் செய்கிறார் என்கிற ஒரு பார்வை வ.உ.சிக்கும் பாரதிக்கும் இருந்தது. ஆகவே வேகம் கொண்ட தலைவராக அவர்கள் பால கங்காதர திலகரை பார்த்தார்கள். திலகரினுடைய அரசியல் பார்வைகளை தமிழ்நாட்டில் கொண்டு சேர்த்த ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் பாரதியையும் வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படியான ஒரு அரசியல் ஒரு பார்வைமிக்க ஒரு கவிஞனாகவும் பாரதி வெளிப்பட்டார். அவர் 10 ஆண்டு காலம் பாண்டிச்சேரியில் வாழ்கிற பொழுது அவருடைய கருத்துக்களையும் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு கட்டாயம் அவருக்கு இருந்தது. அவர் பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்தபோது, சென்னையில் இருந்தபோது அவர் இந்தியா என்ற பத்திரிகையினுடைய எடிட்டராக, ஆசிரியராக அவர் வந்து பணிபுரிந்தார். அந்த இந்தியா பத்திரிகை பற்றி நான் ஒரு குறிப்பாக ஒரு செய்தி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்தியா பத்திரிகையினுடைய நிறுவனர், அதனுடைய உரிமையாளர் என்பவர் மண்டயம் பயங்கர திருமலாச்சாரியா, எம்பிடி ஆச்சாரியா என்பது அவருடைய பெயர். இந்த எம்பிடி ஆச்சாரியா இந்தியாவுக்கான கம்யூனிஸ்ட் கட்சியை தாஸ்கண்டில் நிறுவிய 7 பேர்களில் ஒருவர் அவர். அவர் இங்கிருந்து சென்னையிலிருந்து ஆப்கன் வழியாக அவர் வந்து தாஷ்கண்ட் சென்று தாஷ்கண்டில் இருந்த இந்தியாவை சார்ந்த முற்போக்காளர்கள், இந்தியாவினுடைய விடுதலை பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய தேசபக்தியாளர்கள், இப்படியாக ஒரு 7 பேர் சேர்ந்து அந்த 7 பேரில் ஒருவராக இந்த எம்பிடி ஆச்சாரியா இருந்தார். இந்த எம்பிடி ஆச்சாரியனுடைய பத்திரிகை தான் இந்தியா பத்திரிகை என்பது. இந்தியா பத்திரிகை தமிழில் வெளிவந்த மிக முக்கியமான ஒரு பத்திரிகை அது. அது பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய கருத்துக்களை மறுத்து இந்தியாவினுடைய தேசபக்தர்களுடைய கருத்துக்களை எல்லாம் அது வந்து வெளியிட்ட ஒரு பத்திரிகை. அந்த இதழ் மீதும் பாரதி மீதும் அதன் உரிமையாளர் மீதும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அடக்குமுறைகளை ஏவியது. எம்பிடி ஆச்சாரியா தாஷ்கண்டுக்கு சென்று விட்டார். ஆகவே ஒரு 10 ஆண்டு காலம் பாண்டிச்சேரியில் வாழ வேண்டிய கட்டாயம் பாரதிக்கு இருந்தது. அந்த தேவையில் அவர் வெளிப்படையாக கருத்துக்களை சொல்ல முடியாமல் நிறைய ஆன்மீக கவிதைகளை பாரதி பாண்டிச்சேரியிலிருந்து எழுத அவர் ஆரம்பிக்கிறார். குறிப்பாக முத்துமாரியம்மா என்கிற ஒரு பாடல், அந்த பாடலை நீங்கள் கண்ணதாசனுடைய பட்டிக்காடா பட்டணமா பாடலை கூட கண்ணதாசன் அந்த பாடலை அவர் வந்து அவருக்கான மொழியில் அந்த பாடலை அவர் வந்து பயன்படுத்தியிருப்பார். அந்த முத்துமாரியம்மாவை பற்றி பாரதி பாண்டிச்சேரியிலிருந்து பாடுகிற போது அவர் என்ன சொல்கிறார் என்றால், உலகத்து நாயகியே எங்கள் முத்துமாரியம்மா, எங்கள் முத்துமாரியம்மா என்று அந்த பாடலை ஆரம்பித்து, கலகத்தரக்கர் பலர் எங்கள் கருத்தினுள் புகுந்து விட்டார் முத்துமாரியம்மா, கலகத்து அரக்கர் பலர் எங்கள் கருத்தினுள் புகுந்து விட்டார் முத்துமாரியம்மா என்று இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய தேச விடுதலைக்காக பாடுபடக்கூடிய மக்களுடைய மனசுகளில் இந்த விடுதலைக்கு புறம்பான பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துடைய நஞ்சு கருத்துக்கள் புகுந்திருக்கின்றன என்று அந்த நஞ்சு கருத்துக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில், ஒரு கவலையின் அடிப்படையில் அவர் முத்துமாரியம்மா மீது அவர் இந்த உலகத்து நாயகி முத்துமாரியம்மா என்ற பாடலை பாடுகிறார். இதையெல்லாம் பகுத்து பார்க்காமல் வெளிப்படையாக பொதுவாக பார்க்குற போது இது வந்து ஒரு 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 பக்தி பாடல், ஒரு ஆன்மீக பாடல் என்கிற புரிதல் தான் பலருக்கு ஏற்படும். இப்படியான கவிதைகளை பொது வழியில் முற்போக்காளர்கள் எடுத்து பேசுவது இல்லை. நான் பேசுவதற்கு காரணமே முற்போக்காளர்கள் பாரதியினுடைய ஒரு 10-20 கவிதைகளை தான் தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலையும் பேசுகிறார்கள், பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இந்த அதிகம் பயன்படுத்தப்படாத இந்த ஆன்மீக கவிதைகள் வழியாக நிறையவே அவர் தேச விடுதலைக்காக அவர் வந்து பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். நீங்கள் இன்னொரு கவிதை உங்களுக்கு நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க, காணி நில வேண்டும் பராசக்தி, காணி நில வேண்டும் இல்லையா? அந்த பாடலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பராசக்தியின் மீது அவர் வந்து ஒரு வேண்டுதல் நிகழ்த்தக்கூடிய ஒரு பாட்டு. அந்த பாட்டினுடைய தேவை முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு 10-12 தென்னை மரங்கள் வேணும், அப்போ ஒரு காணி நிலம் வேண்டும், வந்து கவிதை எழுதுவதற்கான வந்து தேவையான அந்த சூழல் வேண்டும். இப்படியாக ஒரு கவிஞன் அவனுக்கான தேவையிலிருந்து குடியிருக்க வீடு இல்லை, குடியிருக்க நிலம் இல்லை, ஒரு சுத்தமான காற்று வழி இல்லாமல் நாங்கள் வந்து வாழ்கிறோம், நெருக்கடியில் இருக்கிறோம் என்கிற விதமான அந்த கவலைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் இந்த காணி நில வேண்டும் பராசக்தி பாடலில் நாம் வெளிப்பட்டிருப்போம் நாம். அப்போ இன்னொரு பாடல் வந்து இருக்கிறது. வந்து அந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா, வல்லமை தாராயோ சொல்லடி சிவசக்திங்கிற பாடல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வறுமை நிற சிவப்பில் கூட பாலச்சந்தர் வந்து இந்த பாடலை பயன்படுத்தியிருப்பார். அதில் ஒரு வரி என்ன வரும் அப்படின்னா வந்து, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று ஒரு அடி அந்த பாடலின் வழியாக வரும். மகாசக்தியை பற்றி பாடுகிற கவிஞன் மகாசக்தி மீது, காளியின் மீது, தேவியின் மீது அவன் கனிந்து உருகி அவன் ஆன்மீகத்துக்குள்ளேயே மூழ்கி போய்விடாமல் அவன் காளியை பற்றியும் மகாசக்தி பற்றி பாடுகிற இடத்தில் கூட வல்லமை கேட்கிறான். எதற்கான வல்லமை என்கிற போது இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று அவன் இந்த தமிழ்நாட்டின் மீதான மாநிலத்தின் மீதான பேரன்போது அந்த கவிதையில் அவன் பாடக்கூடிய அந்த தேவையை நாம் பார்க்கிறோம். நாம் இப்படியாக பாரதியினுடைய பல அறியப்படாத ஆன்மீக கவிதைகளில் வந்து அவன் தேசத்துக்காகவும் தமிழ்நாட்டு மாநிலத்துக்காகவும் அவனுடைய பார்வையை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கான அந்த அடக்குமுறையிலிருந்து அவன் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக, அவன் தன்னை என்பதை விடவும் தன்னுடைய எழுத்தை தற்காத்துக் கொள்வதற்காக இப்படியான ஒரு தேவையை பாரதி வந்து கை கொள்கின்றான். இந்த வரலாற்று பார்வையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய இந்து தேசிய பார்வை என்பது அதை முன்னெடுக்கிற சில வந்து இந்து மத பிரியர்கள், நம்ம இந்து மத பிரியர்கள் கூட நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, அது ஒரு மதத்தின் மீதான ஒரு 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 பார்வையை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு மதத்தின் மீதான பார்வையை வெறியாக மாற்றக்கூடிய அரசியல் சக்திகள், குறிப்பாக பிஜேபி போன்ற அரசியல் சக்திகள் பாரதியை தமிழ்நாட்டிலிருந்து பாரதியை திருவள்ளுவர் எல்லாம் தங்களுடைய கருத்தாக்கங்களுக்கு நெருக்கமாக பயன்படுத்திக் கொள்கிற ஒரு கட்டாயத்தை பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது அவர்கள் வள்ளலாரை, பாரதியை, திருவள்ளுவரை அவர்கள் ஒரு சனாதன கவிஞர்களாக பார்க்கிறார்கள். இது சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய சூழலில் நான் பாரதியின் மீது இப்படி இந்த அரசியல் சக்திகள் இப்படி பாரதியினுடைய ஆளுமையை இருட்டடிப்பு செய்கிற இந்த பின்னணியிலிருந்து பாரதி அவ்வாறான இந்து தேசிய எழுச்சியை பாடிய ஒரு கவிஞன் அல்லன். அவன் ஆன்மீக கவிதைகளை பாடினான், அவன் பக்தி பாடல்களை பாடினான். அந்த ஆன்மீகமும் பக்தியும் கூட அவனுடைய தேசம் சார்ந்த மாநிலம் சார்ந்த தேவைகளிலிருந்து வெளிப்பட்டது. அதுவும் அவன் மரணம் அடைவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படி ஒரு 10 ஆண்டு காலம் அவன் பாண்டிச்சேரியில் வாழ்ந்தபோது தன்னுடைய கவிதைகளையும் எழுத்துக்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு வடிவமாக அவன் அந்த ஆன்மீக கவிதைகளை பார்க்கிற பொழுது அந்த ஆன்மீக கவிதைகள் உள்ளே இருந்தது எல்லாம் வந்து தேச விடுதலைக்கான கருத்துக்கள், மாநிலத்தை வாழ வைக்க வேண்டிய ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அவைகள் உள்ளாக இருந்தன. இவைகளெல்லாம் என்னுடைய இந்த ஆய்வின் வழியாக நான் இதை வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு 58 பக்கம் கொண்ட ஒரு சிறிய நூல். இந்த நூலுக்கான பெரிய வரவேற்பும் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இதை தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பதிப்பகமான பாரதி புத்தகாலயம் இதை பதிப்பித்தார்கள். புத்தகத்தை வாங்கி வாசிப்பது, அச்சு நூல்களை வாங்கி வாசிப்பது இன்று தமிழில் குறைவாக இருக்கிறது. இன்னொரு பக்கத்தில் வந்து வெளிநாடு வாழ் சார்ந்த அந்த வாசக பரப்பும் பெரிதாக நூல்களை வாசிக்கிற அந்த சூழலில் தமிழ்நாட்டுடைய வாசகர்கள், தமிழ்நாடு சார்ந்த வாசகர்கள் இன்றைக்கு வாசிப்பு பழக்கம் குறைவான சூழலில் ஒரு 500 பிரதி என்பது ஒரு மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். தமிழினுடைய மிக முக்கியமான பதிப்பகமான பாரதி புத்தகாலயம் இந்த நூலை பதிப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது சென்னை பல்கலைக்கழகத்துடைய தமிழ் துறை பேராசிரியர் மணிகண்டனை நான் சில நாட்கள் முன்பாக தொலைபேசியில் பேச நேர்ந்த பொழுது இந்த பேசா பொருளை பேசிய பாரதியை அவர் சென்னை புத்தக திருவிழாவில் புத்தகத்தை வாங்கி வாசித்து விட்டேன், மிக பிரமாதமான ஒரு ஆய்வாக வந்திருக்கிறது, நீங்கள் தொடர்ச்சியாக எழுத வேண்டும் என்று அவர் வந்து கேட்டுக்கொண்டார். ரேவதி என்கிற அவருடைய ஆய்வு மாணவர், அவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் கவிஞர் தமிழ் ஒளி சம்பந்தமாக ஆய்வை நடத்திருக்கக்கூடிய அந்த முனைவர் பட்ட ஆய்வாளர் ரேவதியினுடைய கருத்து என்னவென்றால், தங்களை போன்ற ஆய்வுப்பட்ட மாணவர்களுக்கு வந்து எடுத்து சொல்லும் விதமாக ரொம்ப சின்ன சின்ன அத்தியாயங்களாக 17 அத்தியாயங்களாகவும் புதிய புதிய விஷயங்களாகவும் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன என்று அவர் இந்த புத்தகத்தை வாசிக்கிற போது அந்த புத்தகம் விதந்து அந்த சொன்ன செய்திகளும் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி அளிக்கின்றன. இப்படியான ஆய்வு பரப்பிலிருந்து, பல்கலைக்கழகம் சார்ந்த பரப்பிலிருந்து இந்த நூலுக்கான பாராட்டுகளும் வாழ்த்துகளும் வந்து கொண்டிருக்கின்றன. அடுத்த பதிப்புகளையும் பாரதி புத்தகாலயம் அது வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு வாசகர்கள் இப்படி பாரதியினுடைய அறியப்படாத கவிதையின் வழியாக இன்னும் குறிப்பாக இளம் வாசகர்கள், தமிழை அறியக்கூடிய, தமிழை வாசிக்கக்கூடிய இளம் வாசகர்களும் மகாகவி பாரதியை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரு சிறந்த அறிமுகமாக இந்த புத்தகம் இருக்கிறது என்று இந்த நூலுக்கு முன்னுரை வழங்கிய எங்களுடைய அமைப்பினுடைய மதிப்புறு தலைவர்களில் ஒருவரான ச. தமிழ்ச்செல்வன் தெரிவித்தார். ஆகவே இளம் மாணவர்களும் வாசகர்களும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்கும்படி இந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர் என்ற முறையில் நான் அன்பு வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த புத்தகத்தை அறிந்து கேள்விப்பட்டு இன்றைக்கு நேர்காணல் எடுத்து கொண்டிருக்கிற whyman சேனலினுடைய suresh அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.